ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேன் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. mythra muhurtham ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. எல்லாரும் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு பல ஜனங்கள், பல மக்கள், ஒரு நல்ல நல்ல குடும்பங்கள் கூட கடன் சுமையால காலத்தின் கோலமாக, கர்ம வினைகளினாலே, ஜாதக கோளாறு, பல்வேறு காரணங்களால் இந்த கடன் சுமையில நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு கஷ்டப்படுது. இன்னும் சொல்ல போனா ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, யாருக்கும் தீங்கு செய்யாதவங்களா இருப்பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்களெல்லாம் அந்த கடன் சுமையை வந்து போட்டு வாட்டி வதைக்கும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நல்லா வாழ்ந்த குடும்பங்களாக இருக்கும், ஆஹா ஓஹோன்னு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கடன் சுமை திடீர்னு ஒரு ராத்திரியில அந்த குடும்பத்தையே அது பிரட்டி போட்டுடும். அல்லது தொழில் செய்யும் நிமித்தமா பிசினஸ் செய்யற இடத்துல, கடைகள்ல, வியாபாரத்துல நல்லா ஓஹோன்னு பிசினஸ்ல இருந்துகிட்டு இருப்பாங்க. கால சூழ்நிலை ஒரு ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அல்லது தசாபுத்திகளுடைய கோளாறு, அல்லது செய்வினை கோளாறு, நிறைய தீவினைகள், திருஷ்டிகள், அக்கம் பக்கத்தில் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அல்லது அந்த குடும்பத்துல வரக்கூடிய போட்டிகள், குடும்பம் அந்த சொந்த பந்தங்களுக்குள்ள வரக்கூடிய அந்த கண் திருஷ்டி, போட்டி, பொறாமைகள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த கடனால மிகப்பெரிய துன்பத்துல போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அப்ப இந்த மக்கள் எல்லாம் யாரெல்லாம் கடன்ல தவிக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த mythra muhurtham. எல்லாத்துக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு பரிகாரங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. மனிதன் எந்தெந்த கர்மாவால சிக்கல்ல மாட்டிக்கிறானோ அந்தந்த சிக்கல் எல்லாம் தீர்க்கிறதுக்கு அல்லது அதுல இருந்து அவன் விடுபடுவதற்கு ஒவ்வொன்றுக்கும் சரியான பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அது ரொம்ப முக்கியமானது ரிஷிகளால் சொல்லப்பட்டது. ரிஷிகள்னா யாருங்க? நம்முடைய முனிவர்கள் அகஸ்தியர், புலிப்பாணி, பதஞ்சலி, சிவவாக்கியர், அந்த மாதிரி ரிஷிகள் எல்லாம் யாரெல்லாம் இந்த ஜாதகத்தை எழுதுனாங்களோ, ஜாதகம் கணிச்சாங்களோ, பராசர மகரிஷி, இவங்க எல்லாம் அந்த ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒவ்வொரு துன்பத்துக்கும் பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி என் அன்பு உறவுகளே, என் அன்பு பக்தர்களே, உங்களுக்கு கடன் சுமை பிரச்சனையா? என்னால கடன் தாங்க முடியல சாமி, கடன்காரன் வந்து திட்டிட்டு போறான், கடன்காரன் வந்து பிரச்சனை பண்றான், சும்மாவே இருக்க மாட்டான் சாமி, கடன்காரன் பிரச்சனை பண்றான். அப்போ இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நான் வெளிவர வேண்டும், எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, எப்ப எனக்கு இந்த கடன் தீரும், இந்த கடன் எனக்கு எப்ப சாமி முடியும்? ஒரு 6 வருஷமா நான் கஷ்டப்படுறேன், 8 வருஷமா கஷ்டப்படுறேன், 2 வருஷமா நான் ரொம்ப மோசமா இருக்கேன், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டு இன்னும் கூட கடன் அடையல, குடும்பம் இருக்கு, பசங்க இருக்கு, மனைவி மக்கள் இருக்காங்க, என் வாழ்க்கையில ஒரு நாளாவது இந்த கடனை முடிச்சுட்டு கடனை அடைச்சிட்டு ஒரு நாளாவது நான் நிம்மதியா இருப்பேனா, எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சாமி அப்படின்னு எத்தனையோ அன்பர்கள், எத்தனையோ பக்தர்கள் உலகம் முழுவதிலும் இருந்து அந்த கடன் சுமைகளை பற்றி எனக்கு தொலைபேசியில வாட்ஸ்அப் கால் அந்த மாதிரி வந்த வண்ணமே உள்ளது. அப்போ உங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கிறது என்னன்னா, நிச்சயமா நாம சொல்லக்கூடிய இந்த பூஜையை வீட்டிலே செய். நீங்க கோவிலுக்கு போக வேணாம். முதல்ல உங்களுக்கு இந்த mythra முகூர்த்தம் கடன் தீர்க்கும் பரிகாரத்துடைய முதல் வேல்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பூஜைக்கு நீங்க ஒன்றும் பெருசா செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 20 ரூபா 30 ரூபா இருந்தா இந்த பூஜையை நீங்க பண்ணிடலாம். எளிமையான பூஜை. பெருசா நீங்க ஐயரை கூப்பிட்டு வச்சு யாகங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் இந்த mythra முகூர்த்தம் கடன் தீர்க்கும் பரிகாரம். இந்த mythra முகூர்த்தம் என்பது இரண்டு வகையிலே, mythra முகூர்த்தம் என்பது ரெண்டு வகையில. முதல்ல மைத்ர முகூர்த்தம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய ரிஷிகள்னு நம்மளுடைய சொல்லிட்டேன், அந்த ஒருத்தருக்கு கடன் சுமை கடன் பிரச்சனை வருதுன்னா அவங்க ஜாதகம் காரணம், அவங்க பிறப்பு ஜாதகம் காரணம், கால நேரம் காரணம். போராத காலம் நடக்குது, கெட்ட நேரம் நடக்குது, அல்லது சனி தசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, கேது புத்தி, புதன் புத்தி, புதன் தசை, கேது தசை, இதெல்லாம் சிக்கல்ல மாட்டக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் நம்ம உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுப்போம், அல்லது எடுத்து சொல்லுவோம், அது வேற விஷயம். அப்போ ஒருத்தருக்கு கடன் வருதுன்னா சனி, புதன், கேது இந்த மூவரால் அந்த ஜாதகர் பிரச்சனைக்கு வராருன்னு அர்த்தம்.
புரியுதா? யாராரு? சனி, புதன், கேது. இந்த மூவரும் இணைந்தால் அந்த மனிதனுக்கு வம்பு வழக்கு, court case, document problem, document காணாமல் போறது, இட பிரச்சனை, வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, இதெல்லாம் வருது. இப்ப இந்த மாதிரி கிரக கோளாறு, கால நேரங்கள் கோளாறு வறுமையானால் இந்த mythra mugurtham அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த மைத்ர முகூர்த்தம்னா என்னன்னாக்கா, மாசத்துல 2 நாள் வரும். ஒண்ணு அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, மேஷ லக்னம். அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் மாசத்துல ஒரு நாள் வரும். இன்னொரு நாள் அந்த காலபுருஷனுக்கு 8வது வீடாக விளங்கக்கூடிய நேர் 8. 8ன்னு சொன்னாலே மறைமுக பிரச்சனை, வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை. 8ன்னு சொன்னாலே பிரச்சனைக்கு யார் காரணம்னு தெரியாது, ஆனா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். என்னதான் பிரச்சனையே தெரியல சாமி, யார் பிரச்சனை பண்றாங்கன்னே தெரியல, அதுதான் 8ஆம் பாவம்னு அர்த்தம். அப்ப இந்த mythra mugurtham 2 வகைப்படும். ஒண்ணு மாசத்துல முதல்ல வரக்கூடியது அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம். இன்னொன்னு அனுஷ நட்சத்திரம் விருச்சக லக்னம். அனுஷ நட்சத்திரம் விருச்சக லக்னம். இந்த மாசத்துல 2 நாளும் இந்த 2 நட்சத்திரமும் 2 லக்னமும் எப்ப வருதோ அப்போ நாம சொல்லக்கூடிய வழிமுறைகள் பிரகாரம் இந்த பூஜைகளை செய்வீர்களே ஆனால் நிச்சயமா உங்களுக்கு அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீரும். முதல்ல அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிபிகேஷன் பட்டன் அழுத்துங்க. இது போல பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாருங்க, அற்புதமா சொல்லியிருக்காங்க பாருங்க, அவங்க பிரச்சனை தீரும், நல்லா எழுவீங்க நீங்க ஒரு நம்பிக்கை கொடுங்க. mythra mugurtham மாசத்துல 2 வாட்டி வரும். அது எப்ப வேணும்னாலும் வரும். ஒரு நாள் அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுப்போம். அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மேஷ லக்னம் எப்ப வரும்? மதியானம் 2 மணிக்கு வரலாம், ராத்திரி 3 மணிக்கு வரலாம், விடிகாலம்புற 3 மணிக்கு வரலாம். அது ராகுகாலத்துல வரலாம், யமகண்டத்துல வரலாம், செவ்வாய்க்கிழமையில வரலாம், சனிக்கிழமையில வரலாம், அஷ்டமியில வரலாம், கூடாத நாட்கள்ல வரலாம். அதெல்லாம் நமக்கு கவலை இல்லை. இந்த வாஸ்து பகவான் எப்படி கண் விழிக்கிறது, எப்போ கண் விழிக்கிறாரோ அந்த முகூர்த்த டைம்ல தான் பண்ணணுமோ, அதை போல அந்த அஸ்வினி நட்சத்திரம்னா மேஷ லக்னத்துல அந்த விஷயத்த, அந்த பூஜையை முடிச்சிடணும். இதுதான் விஷயம்.
அப்போ ஒவ்வொரு மாசமும் இந்த 2 மைத்ர முகூர்த்தமும் நம்மளுடைய சேனல்ல நம்ம போட போறோம். நீங்க காத்திருங்கள். அதுக்கு முன்னாடி ப்ரொமோவும் போடுவோம் நாம. ஒவ்வொரு மாசமும் நீங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த கடன் தீர்க்கும் பரிகாரத்தை நீங்க வீட்டிலேயே செஞ்சுட்டு வர கண்டிப்பா இது வரலும் எனக்கு ஒரு 18 பேராவது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, சாமி நீங்க சொன்னீங்க, நான் செஞ்ச நம்பிக்கையா செஞ்ச சாமி, எனக்கு இப்ப எவ்வளவு பரவாயில்ல, 3 லட்ச ரூபா நான் அடைச்சிட்டேன். சாதாரண ஒரு குடும்பம் அவங்க சொல்றாங்க, நான் ஒரு 3 லட்ச ரூபா கடன் அடைச்சேன் சாமி, எப்படி அடைச்சேனே எனக்கு தெரியல, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. நான் எங்க அம்மாவுக்கும் சொல்லியிருக்கேன், என் தங்கச்சிக்கும் நான் சொல்லியிருக்கேன் சாமி, இதை பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப நம்பிக்கையா சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது கேட்கறதுக்கு. அப்ப இந்த மாதம் அடுத்த மைத்ர முகூர்த்தம் எப்ப வருது அப்படிங்கிறத கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. mythramuhurtham அந்த சுப முகூர்த்த வேலையில உட்காந்துக்கணும். ஆரம்ப டைம், எண்டு டைம், இது ரெண்டும் நம்ம நடுவில் அங்கே சொல்லியிருப்போம். ஸோ ஸ்டார்டிங் டைம்ல என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, முதல்ல ஒரு குலதெய்வத்தை நினைச்சு அந்த நல்விளக்கை ஏற்றணும். முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்டே என்னன்னா உங்க குலதெய்வம் தான். நான் சொல்லக்கூடிய பொருள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல குலதெய்வத்தை நினைச்சு, அம்மா அல்லது உங்க குலதெய்வம் எதோ, ஐயா சாமி இந்த மாதிரி இந்த கடன் தீரும் பிரச்சனையை வந்து ஒரு குரு எனக்கு வழி காமிச்சிருக்காங்க, நம்பிக்கையா இருக்கு, அதை நீங்க தான் வழி காமிச்சுதான் நினைச்சு இந்த பூஜையை நான் செய்யறேன், மைத்திர முகூர்த்தத்தை பண்றேன், இந்த கடன் பிரச்சனை வந்து என் குடும்பத்தை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அந்த குலதெய்வத்தை வேண்டி முதல்ல தீபம் ஏற்ற வேண்டும், குலதெய்வ தீபம் ஏற்ற வேண்டும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதுதான். ரெண்டாவது, ஒரு மஞ்சள் புள்ளியார் பிடிச்சி வைக்கணும். 2 வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஒரு மஞ்சள் புள்ளியார் வைக்கணும். புள்ளியார் வச்சாச்சுன்னா ஒரு தாம்பாள தட்டுல 100 கிராம் நவதானியம், மிக்சடு கலந்த நவதானியம், 100 கிராம் நவதானியத்தை ஒரு பித்தளை தட்டுல சிறியதாக பரப்பி வைக்க வேண்டும். இது வந்து பூஜைக்கு தேவையானது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 4 விதமான கடன் இருக்கு அப்படி வச்சுப்போம். ஒருத்தர் இருக்கார், எனக்கு வந்து ஹவுசிங் loan இருக்கு சாமி, மாசம் நான் ஒரு 35,000 ரூபாய் கட்டுறேன், 25,000 ரூபாய் கட்டுறேன், ஹவுசிங் loan ஒன்று இருக்கு. பர்சனல் loan அது ஒரு பேங்க்ல இருக்கு. நம்ம எந்த பேங்க்கையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம். இந்த பேங்க்ல ஒரு பர்சனல் loan இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வெளியில வாங்கின கடன், ஒரு வட்டி கட்டுறோம் சாமி, என்னால் கட்டவே முடியல, அந்த ஓனர் ரொம்ப இம்சை பண்றாரு, அந்த மாதிரி ஒரு கடன். அடுத்தது ஜுவல் loan, அது ஒரு பேங்க்ல இருக்கு. ஜுவல் loan வந்து ஒரு கடையில இருக்கு. அவங்களுக்கு அந்த ஜுவல் loan கட்டினா 4 loan ஒருத்தருக்கு இருக்கு அப்படி வச்சுப்போம்.
உங்களுக்கு 4 loan, 4 விதமான கடன் சுமைகள் இருக்கு அப்படின்னா நீங்க 4 வெத்தலை, ஒரு வெத்தலை எடுக்கணும். அந்த வெத்தலையில மஞ்சள், நடுவுல மஞ்சள், அந்த வெத்தலை முதல்ல பழுது இல்லாம இருக்கணும். அதாவது அது வந்து ஹோல்ஸ் இருக்க, ஓட்டை இருக்கக்கூடாது, அழுகி இருக்கக்கூடாது, கிழிஞ்சு இருக்கக்கூடாது, சுத்தமா இருக்கணும். அதுதான் பின்னப்பட்டிருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி 4 வெத்தலை எடுத்து அலம்பிட்டு உங்களுக்கு எத்தனை கடன் உண்டோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணிக்கையில வெத்தலையை வச்சுக்கணும். ஒரு வெத்தலை எடுக்கணும், மஞ்சள் பூசணும், சந்தனம் வைக்கணும், குங்குமம் வைக்கணும், 2 விபூதி வைக்கணும், எடுத்து வச்சிடணும். அந்த நவதானியம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி வைக்கணும். அந்த மாதிரி எத்தனை கடன் இருக்கோ அத்தனை வெத்தலை அதை வச்சிடணும். வச்சுட்டு நீங்க பூஜை செய்யக்கூடிய நேரம் சாயந்தரமா இருக்கலாம், காலையா இருக்கலாம். அப்போ என்ன பண்ணணும், அந்த 4 வெத்தலைக்கு 4 கவர் எடுத்துக்கணும். ஒரு ஆஃபீஸ் கவர் மாதிரி 4 கவர் எடுத்து, இது வந்து ஹவுசிங் லோனுக்காக இந்த பேங்க்குக்காக, இந்தியன் பேங்க்கு அப்படி எடுத்து வச்சிடணும். இது ஜுவல் லோனு, கூட்டுறவு வங்கி அப்படி எடுத்து வச்சிடணும். இது வந்து ஒரு எக்ஸ் இவர்கிட்ட இன்னொருட்டுக்கு வாங்கின கடன் அதுக்கான அப்படின்னு அவர் பேரை எழுதி வச்சுக்கணும். அந்த மாதிரி தனித்தனியா யாருக்கெல்லாம் நீங்க கடன் தரணுமோ அவங்க அவங்க பேர் சொல்லி அந்த கவர்ல பேர் எழுதி அந்த வெத்தலை மேல வச்சிடணும். பொட்டு வச்சிங்க இல்லையா, அந்த வெத்தலை மேல அந்த கவரை வச்சிடணும். இதுக்கப்புறம் அந்த வெத்தலை எத்தனையோ அந்த கவர் எத்தனையோ அதே போல பிரியாணி இலை, நார்மலா அந்த பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதுலயும் அவங்க அவங்க பேரை எழுதணும். இந்த பேங்க்கு, ஹவுசிங் லோனு, ஜுவல் லோனு, வெளியில வாங்கின வட்டிக்கு வாங்கின கடனு, கைமாத்தா வாங்கினது, இது எல்லாத்தையும் அந்த பிரிஞ்சி இலையிலையும் கவர்லையும் எழுதணும், இந்த பிரிஞ்சி இலையிலையும் எழுதணும். அதையும் அந்தந்த கரெக்டா மாறாம வைக்கணும். அந்தந்த மேல வச்சிடணும். வச்சுட்டு இந்த கடைசியில நான் சொல்லுவேன், அன்னைக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணும், அது என்ன கிழமையில வருது, எந்த நேரத்துல வருது அப்படிங்கிறத சொல்லுவேன். அப்போ முதல்ல குலதெய்வத்தை நினைச்சு 2 பூ எடுத்து விளக்குக்கு பூஜை பண்ணிட்டு, 2 அந்த பிள்ளையாருக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டு, இந்த நவதானியம் வச்சிங்க இல்லையா, அந்த நவதானியத்தின் நடுவுல ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். இப்பதான் 2வது விளக்கு ஏற்றணும். கடனுக்காக நவகிரக தீபம், நவதானியத்துல ஒரே ஒரு தீபம் விளக்கேற்றி வச்சுட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணி, நான் சொல்லக்கூடிய பணத்தில் கவர் வைக்கும் நேரம் அப்படின்னு கடைசியா சொல்லுவேன். அந்த கவர் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்ற இடத்துல உடனே உங்கள்கிட்ட அன்னைக்கு எவ்வளவு காசு இருக்கோ உங்க கையில ஒரு 2000 ரூபாய் பைசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 500 ரூபா ஹவுசிங் லோனுக்கு, 200 ரூபா ஜுவல் லோனுக்கு, ஒரு 100 ரூபாய் கைமாத்தா கொடுக்க வேண்டியவங்களுக்கு என்ன அப்படின்னு அந்த 5 கவரோ 7 கவரோ 4 கவரோ அந்த 2000 ரூபாய் ஸ்பிளிட் பண்ணி அது உள்ள வச்சுட்டு வந்துடணும். உள்ள வச்சிடணும். கவர் வைக்கும் நேரம் கவருக்குள்ள அந்த பணத்தை வச்சிடணும். வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய அந்த நைவேத்தியங்களை அந்த நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றி குலதெய்வத்தை நினைச்சு உழுந்து கும்பிட்டு எப்படியாவது இந்த கடன் எனக்கு தீரணும் அப்படின்னு சிவபெருமானையும் வேண்டி பிரார்த்தனை செய்து நமஸ்காரம் செய்து அந்த வெத்தலை மேல கவர் மேல ஒரு பிரிஞ்சி இலை, அந்த பிரிஞ்சி இலையை எடுத்து அந்த நவதானியத்தை ஒரு விளக்கு வச்சிங்கல்ல, அந்த விளக்குல காமிச்சு எரிச்சு பொசுக்கி அந்த கரியை வந்து இந்த நவதானியத்துல போட்டுருணும். பிரிஞ்சி இலையை அந்த மாதிரி எத்தனை பிரிஞ்சி இலை வச்சிருக்கீங்களோ வெறும் இந்த பிரிஞ்சி இலையை மட்டும் எடுத்து இந்த நவதானிய தீபத்துல காமிச்சு எரிச்சு அதை சாம்பலாக்கி இந்த சாம்பலை நவதானியத்துல போட்டுடணும். போட்டுட்டு அந்த வெத்தலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவரு கீழே வெத்தலை இருக்கும், அந்த வெத்தலையும் எடுத்து என்ன பண்ணுங்க, அந்த நவதானியத்திலேயே வச்சிடணும். வச்சுட்டு அந்த கவர்லாம் எடுத்து ஒன்னா அடுக்கி குலதெய்வத்தை வேண்டி நாளைக்கு நான் கொண்டு போய் இதை கொடுத்துட்றேன். ஒருவேளை பகல் பொழுதுல ஆன் டைம்ல அந்த பூஜை லக்னம் வறுமையானால் மதியானம் ஒரு 10 மணிக்கு வருது, பகல் 10 மணிக்கு வருது, அந்த பூஜையை முடிச்சுட்டு டக்குனு நீங்களே கொண்டு போய் பேங்க்ல அந்த பணத்தை கட்டிடலாம். அப்படி இமீடியட்டா அந்த பணத்தை கட்டிட்டீங்கன்னா உடனே கடன் குறைஞ்சிரும். இல்லை பக்கத்துல தான் இருக்காரு, அவருக்கு ஒரு ஜிபே பண்ணி விட்டுடலாம். வெளியூர்ல இருக்காரு, வெளிநாட்டுல இருக்காரு, அவருக்கு வந்து உடனே அந்த சமயத்துல ஒரு 100 ரூபாய் ஜிபே பண்ணுங்க அந்த கவர் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு. அப்போ அந்த கவர்ல வைக்கக்கூடிய பைசாவை அன்றைய தினமோ அல்லது அன்னைக்கு மறுநாள கொண்டு போய் அந்த பேங்க்ல கட்டணும். கட்டினீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இதுதான் ஒண்ணு இல்லை, அந்த மைத்ர முகூர்த்த டைம்ல பணத்தை எடுத்து வச்சு அந்த கடனுக்குன்னு எடுத்து வச்சு கொடுத்தோம்னா அந்த மைத்ர முகூர்த்தமாகப்பட்டது எப்படி இந்த கால நேரத்தால நல்லா இருந்த குடும்பம் ஒரு கஷ்டத்துக்கு வந்ததோ அதே போல நல்ல நேரத்துக்கு மாறும். இதுதான் விஷயம். ஒருவேளை உங்களுக்கு வர வேண்டிய பைசா இருக்கு, ஒருத்தர் உங்களுக்கு காசு தரணும், காசே தர மாட்டேங்கிறாரு, அவங்கள்ட்டயே போய் இந்த சமயத்துல பூஜையை முடிச்சுட்டு நீங்க போய் ஒரு 10 ரூபா அவர்கிட்ட வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு 100 ரூபாயோ இல்லை ஒரு 1000 ரூபாயோ எனக்கு அர்ஜென்ட்டா வேணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மைத்ர முகூர்த்த டைம்ல 1.5 மணி நேரம் அந்த மைத்ர முகூர்த்த டைம், அந்த டைமுக்குள்ள அர்ஜென்ட்டா பூஜையை முடிச்சுட்டு அவர்கிட்ட போய் ஒரு 100 ரூபா இல்லை ஒரு 1000 ரூபா வாங்கிடுங்க. எவ்வளோ பெரிய திருடனா இருந்தாலும், எவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியா இருந்தாலும், உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னே உனக்கு எண்ணமே இல்லைன்னாலும் நிச்சயமா உங்க காசை கொடுத்துருவோம். அப்ப வர வேண்டிய பணம் இருக்குமே ஆனால் அந்த சமயத்துல பூஜை பண்ணிட்டு அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ள அவன்கிட்ட போய் ஒரு 100 ரூபாயாவது வாங்கிட்டு வந்துருங்க, வராத பணம் வரும். அதே மாதிரி பூஜை பண்ணிட்டு உங்க கடனுக்கு போய் 100 ரூபாய் பணம் கட்டுங்க, அடையாத கடன் கூட அடைந்து விடும். ஆகவே என் அன்பு பக்தர்களே, ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், பணங்காசே செலவு கிடையாது. நம்பிக்கை, ரொம்ப ஆணித்தரமான நம்பிக்கை. அந்த நவகிரக பூஜை நான் சொன்ன மாதிரியான அந்த ஃபார்முலா பிளஸ் அந்த குலதெய்வ வழிபாடு செய்து ரொம்ப நம்பிக்கையை அந்த பூஜையை செய்யுங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்க ஒரு 10 பேர் 11 பேருக்கு சொல்லி இந்த நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி நிச்சயமா நீங்க செய்யுங்க. நான் செஞ்சு பார்த்தேன், எனக்கு கடன் அடைஞ்சது அப்படின்னு நீங்களே ரொம்ப பாசிட்டிவா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுவீங்க, அது ஒரு கமெண்ட்ல போடுவீங்க. கட்டாயம் உங்கள் கடன் சுமை குறையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு பாருங்க. இந்த மாதத்திற்கான அடுத்து வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் எப்ப வருது, என்னைக்கு வருது, எப்படி என்ன மாதிரி நைவேத்தியம் அப்படிங்கிற விவரத்தை சொல்றேன் பாருங்க.
சிவாய நம. அன்பு பக்தர்களே, இந்த மார்ச் மாதம் 29/3/2024, ஓகேவா? 29/3/2024 வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் அனுஷா நட்சத்திரம் விருச்சக லக்னத்தில் இந்த மைத்ர முகூர்த்தம் நிகழ்கிறது. ரொம்ப விசேஷமானது. காரணம் என்னன்னா, வெள்ளிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் கலந்து வருவது ஒரு சிறப்பு. பொதுவாக அனுஷ நட்சத்திரம் காஞ்சி மகாபெரிவருடைய ஜனன அல்லது ஜென்ம நட்சத்திரம். அப்போ அது மாதிரி ஒரு சன்னியாசிகள் அல்லது மிகப்பெரிய யோகிகள், எல்லாவற்றையும் எதற்கும் ஆசைப்படாமல் இருக்கக்கூடிய தவ யோகிகளுடைய நட்சத்திரங்கள்லாம் இந்த சன்னியாசி யோகத்தில் வரக்கூடிய இந்த அனுஷ நட்சத்திரம். வெள்ளிக்கிழமை அது சுக்கிரனுடைய பணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரனுடைய கிழமை. அப்ப இந்த கடன் சுமைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் பெரியோர்களுடைய நல்லாசிகள், பணம்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதை தீர்ப்பதற்கு குரு வழிகாட்டுதல் என்று சொல்லக்கூடிய குருவுடைய நல்லாசிகள் அனுஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல இந்த mythra mugurtham மார்ச் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிகழ்கிறது. பூஜைக்கான நேரம் இரவு 9:30 மணி முதல் 10:45 மணி வரை. ஸோ 9:30லேருந்து நைட்டு 9:30யிலிருந்து 10:45 மணி வரையிலும் 45 நிமிடங்கள். பொதுவாக நான் எல்லா இடத்திலும் சொல்வதுண்டு, 36 நிமிஷம்தான். 3 12 அதை பிரிச்சுக்கணும். ஒரு ராசிக்கு ஒரு நிமிடம் வீதம் 12 நிமிடங்கள். அப்போ 12 நிமிடம் பூஜை, 12 நிமிடங்கள் அந்த கவரில் காசு வைக்கிறது, பேர் எழுதுறது, அந்த இலையில பேர் எழுதுறது, இதெல்லாம் 12 நிமிடங்கள் அந்த ப்ரேயர் செய்து அந்த பூஜையை பூர்த்தி செய்வது. அப்போ 3 12 36 நிமிஷங்கள் தான் இதற்கான லக்னம். ஸோ அன்பு நேயர்களே, இந்த mythra muhurtham எப்படி செய்யணும்னு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். மார்ச் 29ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த மைத்ர முகூர்த்தத்தை கண்டிப்பாக எல்லாரும் இந்த பூஜையை செய்து பாருங்க. நிறைய அன்பர்கள் அந்த கடன் சுமையிலிருந்து வெளியில் வருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கவரில் பணம் வைக்கக்கூடிய நேரம் 9:20, இரவு 9:20. கரெக்டாக அந்த கவரில் பணம் வைக்கக்கூடிய நேரம் இரவு 9:20. ஸோ கவரில் பணத்தை வச்சதுக்கப்புறம் இன்றைய தினம் நிவேதன பொருள் மொச்சை. நிவேதன பொருள் மொச்சை. மொச்சை சுண்டலை நிவேதனம் செய்து ஒரு சின்ன ஒரு 25 கிராம் ஒரு கைப்பிடி எடுத்து நைவேத்தியம் பண்ணாலே போதுமானது. ஏன்னா நைவேத்தியம் பண்ணிட்டு அதை வந்து நம்ம சாப்பிடணும், இல்லை 2 பேருக்கு கொடுக்கணும். அது அப்படியே காஞ்சி போகிற மாதிரி விட்டுடக்கூடாது. அது கண்டுக்காமல் 2 நாள் இருந்து வேஸ்டாகி அது அப்புறம் தூக்கி கொட்டக்கூடாது. ஆகையினால நிவேதன பொருள் மொச்சை. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பிரிஞ்சி இலையெல்லாம் எரித்து அதனுடைய சாம்பல், அதே போல் அந்த நவதானியங்கள் இதெல்லாம் ஒரு கவரில் எடுத்து போட்டு, அந்த புஷ்பங்கள் இதெல்லாம் ஒரு கவரில் போட்டு ஓடுற தண்ணியில் போட வேண்டியது. இதுதான் விஷயம். ஸோ அன்பு பக்தர்களே, இந்த மார்ச் மாத மைத்திர முகூர்த்தத்துக்கான பூஜையை செய்யுங்கள். கடன் சுமையிலிருந்து விடுபடுங்கள் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த mythra muhurtham ஏப்ரல் 9ஆம் தேதி வருகிறது. அதற்கான பதிவை நாம் பார்ப்போம்.